நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். நேற்றைய தினம் முழுக்க முழுக்க வந்து வடக்கு காசாவை குறிவச்சே வந்து ஒரு பக்கம் போராளிகளும் இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் ராணுவமும் கடுமையான உச்சக்கட்ட தாக்குதலை வந்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து வடக்கு காசால பார்த்தா பெய்ட் ஹனூன் பகுதியில 13 பேரும், ஜபாலியால 17 பேரும், நுசைராத்துல 24 பேரும், இன்னும் அங்க ஒரு தற்காலிகமாக வந்து போடப்பட்ட ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஹோட்டல்னா வந்து காசாக்குள்ளெல்லாம் வந்து எந்த பில்டிங்குமே இல்லை, சும்மா பந்தலை போட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு துணியை கட்டி விட்டு கூடார மாட்டேன் அங்க சேர் போட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துலயும் தாக்குதல் பண்ணதுல 7 பேருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 60 பேத்துக்கு மேல நேற்றும் வந்து என்ன ஆயிருக்காங்கன்னா காசாவுடைய பொதுமக்கள் இறந்திருக்காங்க. அதற்கு பதிலாக வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேத்து வந்து அதே ஜபாலியா பகுதியில 15 இஸ்ரேல் ராணுவத்தை வந்து ஒரே இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, எலிமினேட் பண்ணிருக்காங்க. அது இல்லாம வடக்கு காசால இன்னொரு பகுதியில 5 நபர்களை எலிமினேட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நேத்து வந்து ஜபாலியா பகுதியில வந்து 4 மெர்கோவா டேங்குகளை என்ன பண்ணிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. நேத்து ஜபாலியா பகுதியில ஒரு குழு கிடையாது, பாலஸ்தீன போராட்டத்துடைய பல குழுக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, மாத்தி மாத்தி எல்லாருமே ஒவ்வொரு குறிப்பிட்ட டைம்ல காலையில ஒருத்தவங்க, மதியானம் ஒருத்தவங்க, சாயங்காலம் ஒருத்தவங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழுவாக இறங்கி என்ன பண்ணிருக்காங்க, ஜபாலியா பகுதியில வந்து கடுமையான தாக்குதலை பண்ணிருக்காங்க. ஏன்னா ஜபாலியால தான் இப்போ உச்சக்கட்டமான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதனால வந்து அந்த இடத்துல வடக்கு காசால வந்து இந்த வேலையை பண்ணிருக்காங்க. அதே ஜபாலியா பகுதியில கசசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவுல வந்து பார்த்தா ஒரு வீட்டுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் வந்து ஒளிஞ்சிருந்திருக்காங்க. அவங்க வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பொதுமக்களை எல்லாம் அனுப்பி விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய வீட்டுல அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அந்த வீட்டை வந்து கண்டுபிடிச்சு வீட்டோட வந்து தகர்த்திருக்காங்க. நேத்து ஒரு தளபதி உட்பட 4 சிப்பாய்கள் இறந்ததாக இஸ்ரேல் தரப்புல இருந்தே அறிவிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்க்கும்போது வடக்கு காசால போராளிகளும் வந்து விடாமுயற்சியோட இத்தனை நாள் 400 நாளை கடந்தும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அத்தனைக்கும் வடக்கு காசா அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா இஸ்ரேலுக்கு ஒட்டின பகுதி. ஏன் திரும்ப திரும்ப அவங்க வடக்கு காசாவே கை வைக்கிறாங்கன்னா, இப்ப நம்மளுடைய நிலம் இருக்குன்னா அதுக்கு பக்கத்தால இருக்கிறது தான் ஈஸியா புடிச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இஸ்ரேல்னு சொல்லி ஏற்கனவே பாலஸ்தீனத்துல இருந்து பிரிச்சது போக அதுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய ஏரியாவில என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்ப சேர்த்திட்டே வருவாங்க. அப்படி சேர்த்தி பல பகுதியை அவங்க சேர்த்திட்டாங்க. ஏன்னா வந்து காசாவுக்கும் வெஸ்ட் பேங்குக்கும் நடுவுல என்ன இருக்குதுன்னு பார்த்தா பல பகுதிகள் வந்து இஸ்ரேலாக ஆக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே என்னவா இருந்துச்சுன்னா அதெல்லாம் முன்னாடி வந்து காசாவாகவும் வெஸ்ட் பேங்காகவும் தான் இருந்துச்சு. ஆனா இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த வெஸ்ட் பேங்குக்கும் காசாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் ஒவ்வொரு தடவை சண்டை பிடிக்கும் போதும் இதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பகுதியா அவங்களோட சேர்த்திப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த சேர்த்த என்ன ஆயிரும்னா அது அப்படியே குறைஞ்சு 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 இஸ்ரேலோட சேர்ந்துரும். அதுக்கப்புறம் பார்த்தா இஸ்ரேல் தான் பெரும் பகுதியா இருக்கும். அப்படிதான் இப்ப என்ன பண்றாங்கன்னா வடக்கு காசா அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஒட்டின பகுதி. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த அஸ்கலான் பக்கத்தால இருந்த வடக்கு காசாவை தான் இப்ப கைப்பற்றதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவ்வளோ பக்கத்தால இருக்கக்கூடிய பகுதியா இருந்தும் கூட 400 நாளை கடந்துருச்சு. இன்னும் அவங்களால என்ன பண்ண முடியல, இழப்புகளை வந்து தடுக்க முடியல. எத்தனைதான் பொதுமக்களுக்கு சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம அவர்களை கஷ்டப்படுத்தினாலும் அலக்கரிக்க வச்சாலும் அவங்கள வெளியே ஓட வச்சாலும் சரி, போராளிகள் திரும்ப அதே இடத்துலயே அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இன்னுமே வடக்குல கூட இவங்களால ஒரு விஷயத்தையுமே இத்தனை நாள் கழிச்சு 400 நாள் கழிச்சு கூட சாதிக்க முடியலன்னா இவங்க எங்கிருந்து வந்து ஒட்டுமொத்த காசாவை கண்ட்ரோல் பண்றது? நிறைய பேர் வந்து இப்பவே வந்து ஒட்டுமொத்த காசா வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குது, ஏன்னா அங்க ஒரு பில்டிங்கும் இல்ல, எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு பில்டிங்கும் இல்ல அப்படிங்கிறது உண்மைதான், அங்க எல்லாமே அழிக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் அங்க வந்து போராளிகள் இன்னுமே அடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ராணுவத்துல நேத்து கூட வந்து 20 பேர் இறந்திருக்காங்கன்னா அது எப்படி வந்து இவங்க வந்து ஜெயிச்ச மாதிரி ஆகும்? இவங்க கண்ட்ரோலுக்கு எப்படி அந்த வடக்கு வரும்? அதுக்கு ரொம்பவே வந்து நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால அது வரையெல்லாம் வந்து போராளிகள் பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. வடக்குல பொதுமக்கள் தொடர்ந்து இறந்துட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு தண்ணி இல்லை, ஒரு வீடு இல்லை, ஒரு இடத்துல கூட வந்து படுக்கிறது கூட இல்லை. அது எல்லாமே உண்மைதான். ஆனாலும் வந்து போராளிகள் வீரியமாக தான் வடக்குல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் இன்னைக்கு கூட வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதே நேரத்துல நேத்து வந்து இஸ்ரேல் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல வந்து பார்க்கும்போது IDF தரப்புல இருந்து வெளியிடுறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு 4 பேர் IDF சேர்ந்தவங்க. அவங்க என்ன பண்றாங்க, இடிக்கப்பட்ட ஒரு கட்டிடத்துல வந்து இருந்த ஒரு பியானோவை வந்து என்ன பண்றாங்க, வாசிச்சுட்டு இருக்காங்க. அதை வாசிக்கிற மாதிரியான வீடியோ, அந்த இமேஜஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. வீடியோ பார்த்தாவே எல்லாருக்குமே கடுப்பாகும். இவங்க வந்து சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறதே மறந்துட்டு எல்லாரும் ஆடி பாடிட்டு அங்க இருக்கிறத வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு பொருளா மிச்சம் மீறி இருக்கும். அந்த பில்டிங்கே இடிஞ்சிருக்கு. அது போக ஸ்லாப்ல வந்து சில பொருள்லாம் இருக்குது. அந்த பொருள்லாம் எடுத்து தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரியும் அந்த பியானோ வாசிச்சுட்டு வந்து அவங்க சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு கொண்டாடிட்டு இருக்கிற மாதிரியான வீடியோவை அங்க இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் வெளியிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அது வெளியே வந்ததுக்கு பிறகு அதனுடைய உரிமையாளர் இருப்பாங்க பாருங்க, அந்த உரிமையாளர் வந்து இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுடைய பியானோவை அவங்க வாசிக்கிற மாதிரி வீடியோவை அந்த பெண்மணி வெளியிட்டிருக்காங்க. பாக்குறக்கே வந்து அந்த வீடே அரண்மனை மாதிரி இருக்கு, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பெண்மணி வந்து அந்த வீட்டை கட்டியிருக்காங்க, வசிச்சிருக்காங்க. அவங்களுடைய பெரிய பியானோவை அவங்க வாசிச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சோசியல் மீடியால அந்த வீடியோ போட்டிருக்காங்க போர் வர்றதுக்கு முன்னாடி. இப்ப அதே இடத்துலதான் வந்து இவங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கட்டிடம் இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும் போது பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது. அதுல வந்து பார்க்கும்போது அந்த இஸ்ரேலிய சிப்பாய்கள் இத்தனை வந்து அழிச்சிருக்குமேன்னு கூட வந்து ஒரு யோசனை இல்லாம நம்ம எந்த காரியத்துக்காக வந்தோம்னு கூட தெரியாத அளவுக்கு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த மனிதர்களோட அழிச்சதை கொண்டு சந்தோஷப்பட்டு ஆட்டமும் பாட்டமுமாக இருக்கிறதும் மீதம் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் கீழே போட்டு உடைக்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே ஒரு எரிச்சல் தரக்கூடிய காரியமாக இருக்கு. நிறைய பேர் அந்த வீடியோ கீழே வந்து நான் ஒரு இஸ்ரேல் சப்போர்ட்டரா இருந்து சொல்றேன், இருந்தாலும் இது வந்து என்னால பார்க்க முடியலன்னா நிறைய பேர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஈவிரக்கமே இல்லாம கொடூரமா தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலிய சிப்பாய்கள்லாம் செயல்பட்டு கொண்டிருக்காங்க.
அப்படியே நம்ம லெபனானுக்குள்ள போயிடலாம். லெபனானுக்குள்ள நேத்தும் என்ன பண்ணிருக்காங்கன்னா சில கிராமங்களெல்லாம் வந்து ஓரத்துல இருந்து காலி பண்ண சொல்லி வீடுகளெல்லாம் இடிச்சிட்டு இருக்காங்க. புது பாதுகாப்பு அமைச்சரை வந்து அமைச்சாங்களே, அந்த பாதுகாப்பு அமைச்சர் இப்ப சொல்லிட்டாரு. யார் சொன்னது? லெபனான்ல நாங்க வந்து சமாதானத்தை வந்து பேசுறோம், உடனே நாங்க வந்து தூது விட்டுருக்கோன்ட்டு, அதெல்லாம் கிடையாது. இனி சமாதானமே கிடையாது. லெபனான்ல இருக்கக்கூடிய அத்தனை போராளிகளையும் நாங்க என்ன பண்ணுவோம், ஆயுதத்தை வந்து கீழே இறக்குற வரையும் நாங்க வந்து சண்டை போடுவோம். அவங்கள லிட்டானி நதி பகுதிக்கு பின்னாடி போகிற வரையும் நாங்க இந்த வேலையை தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் ஒரு வாரமா சமாதானம் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதனாலதான் என்ன பண்ணிட்டாருன்னா நெத்தன்யாகு உடனே இந்த ஆள் இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராது, நமக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஆளை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு வேற ஆளை மாத்தினதுக்கு அப்புறம் அவர் பேர் இஸ்ரேலி காட்ஸ். அந்த இஸ்ரேலி காட்ஸ் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அவரு வந்து நெத்தன்யாவுக்கு மேல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஓவரா வந்து பேசிட்டு இருக்காரு. நாங்க கண்டிப்பா ஓயவே மாட்டோம், படைகளை அதிகப்படுத்துறோம், கண்டிப்பா புடிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இவங்க திரும்ப திரும்ப ஒரு வருஷமா லிட்டானி நதி பகுதியை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க என்ன விஷயம்னா ஒரு பக்கம் வந்து லெபனான் இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இருக்கு. இப்ப இந்த லெபனானுக்கு பக்கத்தால என்ன இருக்குன்னா ஒரு ரிவர் இருக்கு, லிட்டானின்னு சொல்லிட்டு. அந்த ரிவருக்கு அந்த பக்கம் வந்து இருக்கிறதெல்லாம் லெபனானு, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இஸ்ரேலு. ஆனா இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே இஸ்ரேல் கிடையாது. அந்த லிட்டானி நதி பகுதியிலிருந்து கொஞ்சம் தூரத்துக்கு வந்து பார்த்தா ப்ளூ லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா வந்து என்ன பண்றாங்கன்னா செப்பரேட் பண்றாங்க. ஏன்னா என்ன பண்றாங்கன்னா அந்த ப்ளூ லைன்ல தான் வந்து ஐநாவுடைய ஆட்கள்லாம் வந்து நின்றுட்டு இருக்காங்க, அந்த யூனிஃபில் ஆட்கள். அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த ப்ளூ லைனுக்கு இந்த பக்கம் இருந்தா இஸ்ரேலு, லிட்டானிக்கு அந்த பக்கம் இருந்தா லெபனானு, நடுவுல இருக்கக்கூடிய அந்த ப்ளூ லைனும் லிட்டானிக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த காலி இடம் ஃபுல்லா யூனிஃபில் நிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ரூல்ஸ். அதை தான் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு நாங்க லிட்டானிக்கு அந்த பகுதியில இருந்து வந்து இப்ப என்ன பண்ணிட்டோம்னா ப்ளூ லைனுக்குள்ள நாங்க இருக்கிறோம், ப்ளூ லைனுக்குள்ள யாரும் இருக்கக்கூடாது, ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா ரூல்ஸ். ஆனா லெபனான்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ளூ லைனுக்கும் லிட்டானிக்கும் நடுவுல வந்துட்டாங்க. அந்த நடுவுல அவங்க வந்தனால அவங்க அடிக்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா வடக்கு இஸ்ரேல்ல பல பகுதியில வந்து தாக்கப்படுது. அந்த நடுவுல இருக்கக்கூடிய ஏரியான்னு சொல்றதே பல கிலோமீட்டர் ஏரியா வரும். அவங்க ரொம்ப தூரமா இருந்தாங்கன்னா அவங்க தாக்க முடியாது, தாக்குனாலும் வந்து பல கிலோமீட்டர் தள்ளி தாக்குற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே வந்து ப்ளூ லைனுக்குள்ள வந்துட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேல் வந்து திரும்ப திரும்ப இந்த லிட்டானிக்கு பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குதான் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிக்குழு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா எங்களோட இடத்த நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்க, அதையெல்லாம் கொடுக்காம நாங்க போக மாட்டோம், எல்லாத்துக்கு மேல அந்த வடக்கு இஸ்ரேல்ல இன்னி யாரையும் திருப்பி வந்து அமர்த்த விட மாட்டோம், நீங்க அதை தான் ஆசைப்படுறீங்க, வடக்குல இருந்து போன மக்களை திருப்பி கொண்டு வந்து அமர்த்தணும்ட்டு, அமர்த்தலாம் நீங்க முடியாது, நாங்க அது வரையும் ஓயாம அடிச்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வடக்கு இஸ்ரேல்ல இருந்து லெபனானுக்கு பயந்து வந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கு பயந்து காலி பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. பல கிராமங்கள் வந்து காலி செய்யப்பட்டுருச்சு. இப்ப அந்த புதுசா வந்திருக்கக்கூடிய அமைச்சர் வந்து நான் வந்து கண்டிப்பா அதை வந்து அவங்களை என்ன பண்ணிடுவேன், லிட்டானிக்கு பின்னாடி போக வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு கிராமத்தை கூட இவங்க இன்னும் முழுசா கைப்பற்ற முடியல. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய தரைப்படையுடைய ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அப்படியே வந்து பார்த்தோம்னா அது மட்டும் இல்லாம அவங்க வான் தாக்குதல்னு பார்க்கும்போது நேத்து ஐஃபா பகுதியில, அதாவது இஸ்ரேலுடைய மூன்றாவது பெரிய பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியிலேயே வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து தொழிற்சாலைகள் இருக்குது, அதே மாதிரி எண்ணெய் நிலையங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பல இடங்கள் இருக்குது. முக்கியமான இடத்த வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஐஃபாவையே காலி பண்றதுக்கான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அது இல்லாம ஒரு ட்ரோனை வந்து சுட்டிருக்காங்க. ஆனா அது வந்து தப்பிச்சிருச்சு அடியோட. அதையும் வந்து அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இது போக கஃபர் வெல்லு, மெட்டூலா, கிரியேட் ஷமானா, கஃபர் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகள் இஸ்ரேலுடைய வடக்குல வந்து இருக்கக்கூடிய குடியிருப்புகளா இருக்கு. அந்த குடியிருப்புகளுக்கு அடிச்சிருக்காங்க. குடியிருப்புகள்னு சொன்னோம்னா அங்க பொதுமக்கள் இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். குடியிருப்புகள் அனைத்தையுமே வடக்குல இருக்கக்கூடியதை வந்து ஆட்களை வெளியேற்றிட்டு அங்க ராணுவம் குடியிருந்துட்டு இருக்கு. அங்கதான் ராணுவமே ஃபுல்லா இருந்துட்டு இருக்காங்க லெபனானை அடிக்கிறதுக்காக. அதனால அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே ராணுவம் இருக்கக்கூடிய பகுதிகள் அவங்களையும் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தா கடைசியாக வந்து 10 விமானங்கள் மூலமாக என்ன பண்ணிருக்காங்க, சிரியாவில வந்து கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே கண்டனத்துக்குரிய விஷயம். எப்படி லெபனான்ல பண்ணிட்டு இருக்காங்களோ, காசால பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி சிரியாக்குள்ளேயும் என்ன பண்ணிருக்காங்கன்னா 10 விமானத்தின் மூலமாக வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல IRGC உடைய ராணுவ தளம் இருந்திருக்கு, சிரியாவுடைய ராணுவ தளம் இருந்திருக்கு, ஈராக் கூடிய கூட்டமைப்புடைய ராணுவ தளம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு 3 மீதும் 10 விமானங்கள் மீது வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐநாவுல வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒண்ணு வந்து ரஷ்யா, இன்னொருத்தவங்க வந்து ஈராக்கு, அதுக்கப்புறம் துருக்கி, 3 பேரும் சேர்ந்து எதுக்காக நீங்க வந்து சிரியால அப்படி ஒரு தாக்குதலை பண்றீங்க, அதுலயும் டமாஸ்கஸ்ல ஏன் அப்படி அடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இருந்தாலும் இப்ப இஸ்ரேலுடைய அடுத்த இலக்கு வந்து லெபனானோடு சேர்ந்து சிரியாவையும் சேர்த்து அழிக்கிறது தான். ஏன்னா வந்து சிரியாவுக்கும் லெபனானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரூட் எல்லாத்தையும் இப்ப வெட்டி போட்டாங்க. அந்த இடத்துல எல்லாம் வந்து எதுவுமே வந்து பரிமாற்றம் பண்ண முடியாத மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரக்குகள் போக முடியாத மாதிரி அந்த வேலையை பண்ணி விட்டுருக்காங்க. அந்த ஏரியாவை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியாவை அடிச்சுட்டே இருக்கிறாங்க. சிரியாவிலேயே வந்து என்ன பண்ணலாம், நம்ம சண்டையை மூட்டி விடலாங்கிறதுக்காக சிரியா மேலையும் வந்து அடிக்க தொடங்கியிருக்காங்க. இப்படியே போனா கொஞ்ச நாள்ல சிரியாவும் சேர்ந்து என்ன ஆயிருவாங்க, காசா லெபனான் மாதிரி சிரியாவும் யுத்தத்துக்குள்ள வந்துருவாங்க. அந்த நிலைமை தான் இப்ப ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.